அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நாமயோகங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆறாவது நாமயோகமான அதிகண்ட நாமயோகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த அதிகண்ட நாமயோகம் அப்படின்றது சுப நாமயோகம் இல்லை, இது மங்கள காரியங்களுக்கு ஏற்றதாகவும் கருதப்படாது. சரிங்களா? இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருந்தால் மிகவும் கவனத்தோடு செயல்பட வேண்டியவர்கள். இவர்களுக்கு வந்து கல்வி வந்து ஓரளவுக்கு படித்தவர்களாக இருப்பாங்க, ஒரு டிகிரி அந்தளவு அந்த படித்தவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கேள்வி ஞானம் அதிகமாக இருக்கும். படித்த வடிவோட கேள்வி ஞானம் அதிகமாக இருக்கும். இவர்கள் வந்து அதனால் சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாஸ்திர மந்திரங்கள், வேத புராணங்கள்லாம் சரியான நிறைய பேர் இதில் இருப்பாங்க. அதே மாதிரி இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஜோதிடர்கள் புரோகிதம் பண்ணுறவங்க இருப்பாங்க. மருத்துவர்கள், ஒரு சில சித்த மருத்துவர்கள், ஒரு சில மருத்துவர்களும் இந்த யோகத்தில் பிறந்தவங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவர்களுக்கு வந்து பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். பிடிவாதம் அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னா எதுவும் தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு வந்து வண்டி வாகனம் போச்சு, ட்ராவலிங், மெயினாக ட்ராவலிங் பிரயாணங்கள் பண்ணச்சே வந்து இவங்க அதிக கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா இந்த இதுலேயே யோகத்துலேயே வந்து கண்டம் அப்படின்றதுனால விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதிக கவனத்தோடு வண்டியை ஓட்டுறது இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். நன்மைகள் நிறைய கிடைக்கும். விபத்துக்கள் வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க டெய்லி காத்தாலேருந்து இவங்க உள்ளங்கையை பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அதுதான் இவங்களுக்கு வந்து பெரிய அதிக நன்மைகள், அதிர்ஷ்டம் நிறைந்த அதுதான் சொல்லலாம். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா படங்கள் வீட்லேயோ இல்லை வந்து இவங்க படிக்கிற மேஜை மேலேயோ இல்லை இவங்க பேக்கெட்லேயோ வந்து ரெண்டு கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்க படங்கள் இருக்கிறது வச்சுக்கிறது நல்லது. அது வேதாந்த மகரிஷி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வச்சுருக்க படங்களை இவங்க பார்த்து வழங்குறது வந்து இவர்களுக்கு என்றைக்கும் வந்து வெற்றியை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பரத்வார் முனிவர் படங்கள், மகான்கள், சித்தர்கள் தரிசனம் செய்வது மேலும் சிறப்பு, இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இவர்கள்கிட்ட வந்து இவங்களுக்கு வந்து ஒரு குணாதிசயங்கள் வந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். இவர்கள் வந்து எப்படின்னா பொதுவாக நம்ம சொல்லுவோம் யான் பெற்ற இன்னும் பெருக வையகம்னுவோம். ஆனால் இவங்க இதில் பார்த்தோம்னா யான் பெற்ற துன்பம் பெருக வையகம் அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி தன்மை படைத்தவர்கள் தான் இந்த அதிகண்ட நாமயோகத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். இவர்கள் வந்து பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு எதுலேயும் ஒரு அலட்சியத்தன்மை, சோம்பேறித்தனம், அலட்சியத்தன்மை இதெல்லாம் வந்து இவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கும். இவங்ககிட்ட செயல்கள்லாம் நல்லா செய்வாங்க, தன்னம்பிக்கை அதிகம், தைரியம், துணிச்சல், இதெல்லாம் அசட்டு துணிச்சல் இதெல்லாம் சொல்கிறேன், அந்த மாதிரி இது இவங்ககிட்ட நிறையவே இருக்கும். இவங்ககிட்ட அதிலலாம் இவர்கள் பேர் போனவர்கள் நம்ம சொல்லலாம். அத்தகைய திறமை மிக்க இதில் தான் வந்து இந்த அதிகண்ட யோகத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. அதான் இவங்க எதுலேயும் வந்து செயல்கள் எல்லாத்துலேயும் வந்து கவனங்கள் அதிகமாக சேர்க்க வேண்டியது.
அதாவது எப்பயும் வந்து அலர்ட்டாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி இவங்க இருக்கணும் வாழ்க்கையில். திருமணம் வந்து தாமத திருமணம் இவர்களுக்கு மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? இவர்களுக்கு வந்து யோகி அவயோகியாக இருக்கிறது யார் பார்த்தோம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து யோகியாக இருக்க வர்றது பார்த்தோம் அப்படின்னா சந்திர பகவான். யோக நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா வந்து அஸ்த நட்சத்திரம் வரும். ஸோ சந்திரன் அப்படியே மனசுக்காரகன், அலசு மனம் வந்து எப்படியும் ஒரு நிலையாக இருக்காது, அலை பாஞ்சிட்டே இருக்கும் இல்லையா? அது மாதிரி அதனால் இவர்கள் வந்து என்றைக்கும் வந்து சிரமமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி முன்ன சொன்ன இதில் பின்பற்றி வந்தாங்க அப்படின்னா என்றைக்குமே நல்லதாக இருக்கும். இந்த சந்திர திசை இவங்களுக்கு யோக திசையாக இருக்கும். 10 வருட காலம் சந்திர திசை. அந்த சந்திர திசை இவர்களுக்கு யோக திசையாக அமையும். அவங்களுக்கு அதிக வெற்றிகள் நன்மைகள்லாம் கிடைக்கிற மகா தசையாக இந்த சந்திர திசை இருக்கும். இந்த அதுவும் அந்த அஸ்த நட்சத்திரம். அதே போல் இந்த அஸ்த நட்சத்திரம் வந்து பார்த்தா உங்களுக்கு கன்னி ராசியில் வரும். ஸோ அந்த கன்னி ராசியில் ஒரு சந்திரனோட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தசா நட்சத்திரத்தையும் அவங்களுக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி இந்த சந்திரன் எந்த நட்சத்திர சாரம் பெற்றிருக்காரோ அந்த தசா காலங்களும் இவங்களுக்கு அதிக வெற்றிகள் நன்மைகள் கிடைக்கும். இப்போ பிற புரட்சிகள் நிறைய அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் எல்லாமே இருக்கிறது, அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இவர்களுக்கு அவயோகியாக வர்றது யார் அப்படி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து புத பகவான் வரார். அதாவது ரேவதி நட்சத்திரத்தில் புத பகவான் வரார். சரிங்களா? அந்த ரேவதி நட்சத்திரம் வந்து மீன ராசியில் வரும். ஸோ அந்த மீன ராசியில் ஒரு கிரகம் இருந்தாலோ ரேவதியில், அல்லது ரேவதி நட்சத்திரமான புத பகவான் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காரோ அந்த தசா காலங்களில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா அந்த தசைகள் வந்து இவங்களுக்கு அவயோகியாக இருக்கிறதுனால பல சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ஏற்கனவே இவர்கள் இந்த யோகமும் அந்த இதுவும் இதுவாக இருந்தாலும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியது, அதிக அதிக விவிஐபின்றல வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதனால் அந்த காலகட்டங்கள் ரொம்ப அதிக கவனத்தோடு இருக்கிறது இவங்களுக்கு சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த நட்சத்திரமானதோ அந்த அந்த புத பகவான் வந்து சந்திரனோட நட்சத்திரத்தில் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கேட்கவே வேணாங்க, அப்படியே மாறிடும். நன்மைகள் அபரிவிதமான வளர்ச்சி, நன்மைகள் எல்லாம் நல்லாவே இருக்கும். இவங்க முன்னேற்றங்கள் எல்லாம் பல முன்னேற்றங்கள் காண்பாங்க. பிரயாணங்கள்லாம் அதிகமாக இருக்கும், நன்மைகள் நிறைய கிடைக்கும் அந்த இதில் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே போல் இவர்களுக்கு வந்துட்டு அந்த யோகி கோயில் அவயோகி கோயில் என்னன்னு நம்ம பார்க்கலாம். யோகின்ற பார்க்கச்சே வந்து இங்கே நம்ம சந்திர அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவான் சொன்னோம். ஸோ இவர்களுக்கான கோயில் எது பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்க உப்பிலியப்பன் கோயில். உப்பில்லாத பெருமாள் உப்பிலியப்ப பெருமாள் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த உப்பிலியப்பன் கோயில் போயிட்டு வர்றது இவங்களுக்கு மேலும் நன்மைகள் நிறைய கிடைக்கும். இவங்களுடைய அந்த குணங்கள்லேருந்து கொஞ்சம் மாறுபட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் மற்ற நல்ல நல்ல நிலைகள், நல்ல முன்னேற்றங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள்லாம் உருவாகிறதுக்கு அதுக்கு ஒரு பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு தான் இவங்களை வந்து எப்போ வந்து அந்த ரெண்டு கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்க மகரிஷி போட்டங்கள் வச்சுக்க சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அவங்களுக்கு வீட்டில் வச்சா அது என்றைக்கு வந்து சிந்தனைகள், நல்ல சிந்தனைகள், மன எண்ண ஓட்டங்கள் நல்ல விதமாக இருக்கிறதுக்கும், நல்லபடியாக முன்னேற்ற பாதை செல்வதற்கும், தடைகள்லாம் தாண்டி அடிக்கிறதுக்கும் இவங்களுக்கு அது ஒரு நன்மையாக இருக்கும். பரிகாரம் அதுதான். ஓகேங்களா? அது நல்லது. அதே போல் இந்த அவயோகியை பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு புத பகவான் வரார். இது வந்து பார்த்தோன்னா கரிய பெருமாள் கோயில் உங்களுக்கு அரியலூரில் இருக்குது. அந்த பெருமாள் கோயிலை இவங்க ஒரு வாட்டி போயிட்டு அந்த பெருமாள் இருட்டு கருவறைக்குள்ளே போயிட்டு ஒரு 10 நிமிஷம் இது தியானம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா புத பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள், அந்த காலகட்டங்கள், நம்ம தசா நடக்கும் காலகட்டம் ஏற்படக்கூடிய தீமைகள் குறைந்து நன்மைகளே உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் சொல்லலாம். அத்தகைய சிறப்பு வந்து இந்த கோயில் உங்களுக்கு. இது ரெண்டும் வந்து இந்த யோகி அவயோகிக்கான கோயில்கள்னா எதுன்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த இது போயிட்டு வர்றது இவங்களுக்கு மேலும் நன்மைகள் தரும். மகான்கள் பரத்வாஜர் முனிவர் மாதிரி சித்தர்கள் வழிபாடு செய்யறது இவங்களுக்கு அதிக நன்மைகள் தரும். நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல ஓட்டங்கள், நல்ல என்ன துறையில் வேலைகள் எல்லாமே வந்து சிறப்பெற்று நல்ல பிள்ளைகள், நல்ல இல்வாழ்க்கை எல்லாமே வந்து இவர்களுக்கு சிறப்பாக அமையறதுல எந்தவித சந்தேகமும் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவர்களுக்கு நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு அலர்ஜி வரும், டைஜஷன் ப்ராப்ளம் சொல்கிறீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் வர்றது இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு கிருஷ்ணருக்கு வந்து பால் சாதம், பால் அண்ணா நிவேதனம் பண்ணி அதை தானம் வணங்கினாங்க, சாப்பிட்டாங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு அது ஒரு பெரிய இது வரும். மேலும் இவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து என்றைக்கும் நல்ல நிலைகள் ஏற்றுறதுக்கு என்ன வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த இதில் வந்து இவங்களுக்கு வந்து பெரிய இதுன்னு சொன்னால் சுமங்கலிங்களுக்கு வீட்டுக்கு வர சுமங்கலிங்களுக்கு என்றைக்கு எப்போ வரப்போல்லாம் இவங்க வந்து தாம்பூலம், வெத்தலைப்பாக்கு தாம்பூலம், மஞ்சள் குங்குமம், அது கூட வந்து மஞ்சள் கயிறு, அது கூட வந்து உங்களுக்கு ஏதாவது வஸ்திரமோ அதாவது அந்த மாதிரி வச்சு இவங்களுக்கு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவங்கள ஆசீர்வாதம் பெறுறது இவங்களுக்கு மேலும் பல வெற்றிகள் எல்லாமே வந்து இவங்க வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கலாம் அப்படின்னு நம்ம அத்தகைய சிறப்பு வந்து அதுதான் வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம். ஏன்னா விபத்துகள் இதெல்லாம் இந்த இதில் இருக்கிறதுனால அதிலிருந்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா இவர்கள் இந்த பரிகாரத்தை செய்தாங்க அப்படின்னா என்றைக்குமே வந்து இவங்க வெற்றி அடைவாங்க சொல்லலாம். ஏன்னா இந்த யோகம் வந்து அசுப யோகமாக இருக்கிறதுனால அதை மங்களகரமாக நம்ம மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், நல்ல சிந்தனைகள் இதெல்லாம் இது பண்ணணும். பகவத்கீதை இந்த மாதிரி இப்போ கிருஷ்ணர் பாடத்தெல்லாம் கானங்கள் கேட்கச்சே வந்து மேலும் இவர்கள் வந்து எண்ணங்கள் மாறி நல்ல நேர்மறை எண்ணங்கள் மாறி நல்ல எண்ணங்கள் உருவாகி நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்பாடுகள்லாம் உருவாகி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி இதில் செய்தவங்க இந்த அதிகண்ட யோகத்தில் பிறந்தவர்கள் இதை கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த தலைப்பு இத்தோடு முடிக்கிறோம். அடுத்த தலைப்பில் வேறொரு பதிவில் அடுத்த தலைப்பில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.